Hi friends, இன்னைக்கு வீடியோல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்க போகிற இந்தியா வர்சஸ் நியூசிலாந்தோட ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச் பற்றி நம்ம அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்தியாவும் நியூசிலாந்தும் ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் ப்ளே பண்ண போறாங்க. மொத்தமாக இந்த சீரீஸ்ல மூணு மேட்ச் விளாடுறாங்க ஓடிஐ, அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்ச் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்றாங்க. ரெண்டு டீமுமே நல்லா ஸ்ட்ராங்கான டீமா இருக்காங்க. இது வரைக்கும் ஹெட் டு ஹெட் ரெக்கார்ட்ல நூத்தி இருபது மேட்ச் ப்ளே பண்ணிருக்காங்க ரெண்டு டீமுமே. இதுல அறுபத்தி ரெண்டு மேட்ச் இந்தியா வின் பண்ணிருக்காங்க. ஐம்பது மேட்ச் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வின் பண்ணிருக்காங்க. ஏழு மேட்ச் நோ ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு மேட்ச் டைல முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த மேட்சுக்கான நம்மளோட பிளேயிங் ப்ரெடிக்ஷன் லெவன்ஸை பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் இந்தியன் டீம் பார்க்கலாம். சுப்மன் கில் கேப்டனா இருக்காரு. Rohit Sharma, Virat Kohli, ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல் விக்கெட் கீப்பரா இருக்காரு. ஆல்ரவுண்டர்ல Ravindra Jadeja, வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பவுலிங் அட்டாக்ல அர்ஷதீப் சிங், முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம நியூசிலாந்தோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தோம்னா Devon Conway, Will Young, Daryl Mitchell, Henry Nicholls, Michael Hay, Glenn Phillips, Michael Bracewell கேப்டனாக இருக்காரு. Jack Fox, Josh Clarkson, Kyle Jamieson, Michael Rae, Jayden Alex இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதியானம் ஒன் தேர்ட்டி பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்றாங்க குஜராத்தில். லைவ் பார்த்தீங்கன்னா ஜியோ ஹாட்ஸ்டார்ல பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. அவ்வளோதாங்க. இந்த இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Next bye bye.